திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவம் நான்காம் நாள் காலை மணி எட்டு முதல் பத்து வரை கற்பக விருட்ச வாகன புறப்பாடு. திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் நான்காம் நாளான இன்று காலை எட்டு மணிக்கு துவங்கி பத்து மணி வரை திருமலை கோவில் மாட வீதிகளில் ஏழுமலையானின் கற்பக விருட்ச வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. வாகன புறப்பாட்டை முன்னிட்டு உற்சவர் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கோவிலிலிருந்து பல்லக்கில் எழுந்தருளி வாகன மண்டபத்தை அடைந்தார். அங்கு தங்க கற்பக விருட்ச வாகனத்தில் எழுந்தருளிய உற்சவர்களுக்கு தீப தூப நெய்வேத்திய சமர்ப்பணம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களின் பக்தி கோஷங்களுக்கு இடையே கோவில் மாட வீதிகளில் ஏழுமலையானின் கற்பக விருட்ச வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது மாட வீதிகளின் இருபுறங்கிலும் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஏழுமலையானின் கற்பக விருட்ச வாகன புறப்பாட்டை கண்டு வழிபாடு மேற்கொண்டனர். கேட்டவர்களுக்கு கேட்டதை கொடுக்கும் கற்பக விருட்சத்தை வாகனமாக கொண்டு கேட்காதவர்களுக்கும் அவர்களின் தேவை அறிந்து வாரி வழங்கும் ஏழுமலையானின் கற்பக விருட்ச வாகன புறப்பாட்டை கண்டு வழிபட அதிக அளவிலான பக்தர்கள் மாட வீதிகளில் குவிந்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
అందుకోసమే ధర్మాన్ని ఆచరించాలి. ఆ ధర్మాచరణ అనేది జ్ఞానపూర్వకంగా ఉంటే మాత్రమే అద్భుతమైనటువంటి ఫలదాయకంగా ఉంటుంది. అందుకోసమే అలాగే.